Hi friends, welcome to Jeeva மோகன் vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் அரிசியில் எப்படி இட்லி தோசை ரெண்டுத்துக்கும் சேர்ந்த மாதிரி மாவு அரைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் இட்லி அரிசி எதுவும் சேர்த்துறது இல்லைங்க. ரேஷன் அரிசியில் தாங்க இட்லி தோசை ரெண்டும் செய்வேன். சூப்பராக வருங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆழாக்கில் அஞ்சு அரிசி அஞ்சு ஆழாக்கு அரிசி எடுத்தால் ஒரு கிலோ கணக்குங்க. நான் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதோடவே ஒரே ஒரு ஆழாக்கு புழுங்கல் அரிசி மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். அளந்துட்டு அதோடவே வெந்தயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா அழுக்கு போகிற அளவுக்கு கழுவிக்கிங்க. அரிசி வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறணுங்க. நல்லா ஊறின அரிசியை கல் எதுவும் இருக்கிற மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. இப்போது உளுத்தம்பருப்பு ஊற வச்சுக்கலாம். நான் வந்து அரைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தாங்க ஊற வைப்பேன். ஒரு கிலோ அரிசிக்கு நூறு கிராம் இல்லை நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அரிசி உளுத்தம்பருப்பு கரெக்டாக இருக்குங்க. நான் காமிக்கணுன்றதுக்காக உளுத்தம்பருப்பு அளந்து காமிக்கிறேன். இந்த கப்பில் ஒரு கப்பு போட்டால் நூறு கிராமுங்க. நான் ரெண்டரை கப்பு சேர்த்துருக்கேங்க. ரெண்டரை கப்புன்றது கால் கிலோ அளவுக்கு இருக்கும். நல்லா கழுவி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். முந்நூறு கிராம் வரைக்கும் சேர்த்துனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதோடவே அவல் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு அவல் சேர்த்து அதையும் கழுவி ஊற வச்சுக்கிறேன். இப்போ கிரைண்டரில் உளுத்தம்பருப்பை அரைச்சிக்கலாங்க. அரைக்கும்போது மொத்தமாக தண்ணி சேர்த்தாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உளுந்தை அரைச்சி எடுக்கணும். தண்ணி கூட நார்மல் வாட்டர் இல்லாமல் ஐஸ் வாட்டராக சேர்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு நல்லா பொங்கி வருங்க. உளுத்தம்பருப்பை ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா வெண்ணெய் போல் திரண்டு வரும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் உளுத்தம்பருப்பை எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்து அரைச்சிக்கலாம். அதோடவே நம்ம ஊற வச்ச அவலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். மாவு அரைக்கும்போது ரொம்ப மைய அரைக்காமல் ஓரளவுக்கு கொஞ்சம் நர நரப்பாக இருக்கிற மாதிரி எடுத்திங்கன்னா இட்லி வந்து நல்லா ரவை ரவையாக கிடைக்குங்க. இப்போ ரெண்டு மாவையும் நான் ரெண்டு கிலோ சேர்த்தேன் இல்லைங்களா, அதனால் ரெண்டு தடவையாக போட்டு எடுத்துட்டேங்க. நல்லா கையால் கலந்து விட்டுக்கோங்க. என் கை வந்து ரொம்ப புளிச்சிருங்க, அதனால் நான் உப்பு சேர்த்தலை. நான் இட்லி ஊற்றுறப்ப தாங்க உப்பு சேர்த்துப்பேன். அதனால் நல்லா கலந்து கையால் கலந்து விட்டுட்டு ஓவர் நைட்டு புளிக்க விட்டுக்கலாம். இப்போ மாவு எப்படி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாவை வச்சு எப்படி இட்லி ஊற்றுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க. பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.